இங்கே கொட்டாய்க்கு காவலு கூட்டிருக்கா என்ன? ஏ சரி, அளவி அளவி ஏட்டி எனக்கு சின்னுக்கிட்டு படுத்து உறங்கிட்டி கொஞ்ச நேரம் நான் போட்டு சிறையா இருக்கம்மா. மனுஷ பயலுக்கு உறங்க நேரம் இல்லை, அளவியை கொண்டு பார்க்க என்ன கொண்டு இங்கே விட்டுருக்கா. இது என்ன பாடுபடுத்துவு? ஊவா ஊவா மட்டும் ஒரு ஓராயிரம் நேரம் சொல்லிடு ஊவா ஊவான்னு. வாயக்கிற வாயக்கிற இருந்துச்சா கிடக்கான்னு பார்ப்போம். கொஞ்சம் தண்ணி வச்சா குடிக்கவும் மாட்டேங்குது, வைக்கோட திங்கவும் மாட்டேங்குது. சிற பிடிச்சுக்கோப்பா. பேசாம நம்ம கிளம்புற வேண்டியதான். எவ்வளோ நேரம் இது கூட கடந்து பாடுபடுறதுக்கு.
ஹலோ யாச்சி.
ஹலோ எட்டி எப்பண்டி வருவ? எட்டி மாட்டிக்கிட்ட கொண்டு என்ன இருக்க வச்சுக்கிட்டு எங்கிட்டி போன? சிறையா இருக்குட்டி, உறக்க வர கண்ணை சொருவிட்டு வருவு.
யாச்சி, மற்றவள்கிட்ட பைசா கேட்கறதுக்கு வந்தேன் பார்த்துக்கோங்க. நானும் வள்ளியும் ஒரு பத்து நிமிஷம் தானே ஆச்சு, ஆனால் உட்காந்துக்கோங்க ஆச்சி, இப்போ வந்துடுவேன். ரொம்ப நேரம் வெளியே நிற்க சீமாட்டி உள்ள இருந்து வெளியே வர மாட்டேக்கா. இவள்கிட்ட பணம் வாங்க முன்னாடி மனுஷன் நொந்து நூடுல்ஸ் ஆயிடுவான் போல இருக்குது. கொஞ்ச நேரம் இருங்க ஆச்சி, பைசா வாங்கிட்டு ஓடி வந்துருவேன்.
எடி வேலை பண்ணல அந்த வள்ளி எங்கே மாட்டிக்கிட்டு விட்டுட்டு என்ன கூட்டிட்டு போயிருக்கலாம்லாட்டி. சிறையா இருக்குட்டி, எவ்வளவு நேரம் மட்டும் அரை மணி நேரம் அரை மணி நேரம்னு சீக்கிரம் வந்து சொல்லட்டி. அது உயிரை வாங்கிட்டு இருக்கும். ஒம்மா ஒம்மா ஒம்மான்னு சத்தத்தையும் போட்டுக்கிட்டு சிற கோபமா வருவட்டி. நீ வாட்டி சீக்கிரம்
இப்ப வந்துருது ஆச்சி. நான் என்ன எதிர்பார்த்தேன்னா வர வழியில அவ போன போட்டு வான்ட்டா. பக்கத்துல வள்ளி தான் கிடைச்சா, அவளை கூட்டிட்டு வந்துட்டேன். நீங்க கொஞ்சம் நவுண்டு போயிட்டேன்னு வைங்கோ, அது கை தத்துக்கிட்டு வெளியில எங்கேயும் ஓடிச்சு ஆடிரும் ஆச்சி. ப்ளீஸ் இப்ப வந்துருதேன், பத்து நிமிஷம் நான் அதுக்கு மேல ஆகவே ஆகாது.
எக்கா, அந்த அக்கா இன்னும் வரல. அவியலுக்கா போன் போட்டியே?
போன வச்சு சொல்லட்டி, சிற பட்டுக்கிட்டு போன வைட்டி பத்து நிமிஷம் நான் அதுக்கு மேலே நம்ம இருக்க மாட்டேன் பட்டுக்கோ. எனக்கு வீட்டில் வீட்டு வேலைலாம் கிடக்க விட்டு அந்த மனுஷன் எங்கே போய் ஊற்றிக்கிட்டு எங்கே உளுந்து கிடக்காருன்னு தெரியாது. சீக்கிரம் வந்துட்டு நான் போன வச்சிருவேன்.
வந்துரு வந்துரு, வைங்க வைங்க. என்னத்தை தான் பண்ணிட்டு இருக்காளம்மா இவா. பைசா இல்லைன்னு இவள்கிட்ட வரதில்லை, ரொம்ப போட்டு நம்மள இது பண்ணி விட்டுருவாளுவா. பைசா இல்லாதனால இவள்கிட்ட கை நீட்டி நிற்கும்.
எக்கா சத்தப்படாதேக்கா, கிடைக்க பைசாவே தராம ஆக்கிடுவா.
ஏன் வள்ளி, நீ வேற இருந்து வா வான்னு கொட்டாவி விட்டு வாயை பழக்காத. நல்ல காரியத்துக்கு பைசா வாங்க வந்திருக்கு, நீ விடுக கொட்டாவி, நமக்கு பணமெல்லாம் மண்ணா போயிரும் போல இருக்குது. கொட்டாவி விடாத.
சரிக்கா சரி. எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கீங்க? கொட்டாவியா வருவேன். கொட்டாய் விடலை, கொட்டாய் விடலை.
இந்த மாட்டை வேற ஷோ, இது ரொம்ப இதெல்லாம் இருக்குது. அழகி எவ்வளோ அமைதியா இருப்பா. அழகி அழகின்னு வாங்கி விட்டது என்ன சொடித்தனம் கட்டிட்டு கிடக்குது. ஏக்கா ஏக்கா பத்திரக்காளி வந்திருக்கேன்க்கா, பணம் என்னாச்சு? இரி பத்திரகாளி, நான் இப்ப வந்துருந்தேன், ஒரு சின்ன வேலையா உள்ள பாத்துட்டு இருக்கேன், வார இரு இரு பத்து நிமிஷம். அம்மா ரொம்ப நல்லது. அவ வரதுக்கு பத்து நிமிஷம் ஆகுமா? ஆச்சிட்டு பத்து நிமிஷத்துல நான் வந்துருந்தேன், இல்லை நீங்க கிளம்பிருங்கன்னு சொல்லியிருக்கேன். ம், என்ன நிலைமைக்கு ஆக போறோம்னு தெரியல.
ஏன்னா சவத்து முடிய கொஞ்சம் தூங்கையாவது விடா. வீட்டுக்கும் போக முடியல. இங்கனே கண்ணை சிக்கலான்னு பார்த்தா அது வேற சத்தம் வேற போட்டுட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் சும்மா ஈஸி அளவி சங்கீத நேரம் பூஞ்சூடோனே. என்ன பாட்டு பண்ணாலும் உறக்க வருது. ஆஹா.
ஆ, ஐயோ இது எவ்வளோ நேரம் இருக்க வைக்க போகிறாளோ. அழகி கொஞ்ச நேரம் கண்ணை வச்சு உறங்குட்டி, சிறையாக இருக்குட்டி, உறக்கம் வரும் எனக்கு. அளவு கொஞ்சம் க- க- கண்ணை மூடி தூங்குட்டி.
யாச்சி யாச்சி.
என்னடி?
இந்தாங்க ஆச்சி புடிங்க.
எடி என்ன கட்டி பிடிக்க கொண்டு வச்சுக்கிட்டு போங்கட்டி, சிறை படிச்சுட்டு இருக்கா கேட்டி.
இந்த தண்ணியை கொண்டு தர சொன்னாச்சி மாட்டுக்கு. புடிங்க ஆச்சி, எரிச்சலா இருக்கு. ஒரு நிமிஷம் இருக்க விட மாட்டுக்கு. ஒவ்வொரு வீடா போய் சோத்து தண்ணியை வாங்கிட்டோம் சோத்து தண்ணியை வாங்கிட்டோம்னு அலைய விட்டுட்டே இருக்கா.
அவனை வச்சுட்டு போங்கட்டியோட வச்சுட்டு போய் தொலைங்கட்டி. அழகி எட்டி கண்ணை மூடி கொஞ்ச நேரம் தூங்குட்டி அழகி, உறக்க வருவிட்டி.
அழகிய போய் கண்ணு ஏச்சி மாடு எப்படி கண்ணை மூடி உறங்கும்?
உங்க வீட்டு மாடு எல்லாம் செய்ய முட்டி சவத்த சொல்லைக்கு வெளியில் போங்கட்டி, உறங்க விடுங்கட்டி பத்து நிமிஷம். கண்ணை சொருவிட்டே வரு, இது வேற உவா உவான்னு சத்தம் போட்டு உறக்கத்தையும் கெடுக்குது. எட்டி தண்ணியை வச்சுட்டு நீ கிளம்பு போ. அஞ்சு நிமிஷம் இருப்பேன், இன்னும் அஞ்சு நிமிஷம் கிளம்பிடுவேன் முட்டி. உங்கள் ஆட்டக்காரி வந்தால் சொல்லிடு.
எனக்கு தெரியாது, உங்களை தான் பார்க்க சொல்லியிருக்கா, நீங்க பாருங்க.
சவன் இந்த காலத்து பிள்ளைகளுக்கு மரியாதை தெரியுவா? நம்ம ஒன்று சொல்லுவோம், அது ஒன்று சொல்லிட்டு போவோம். வாங்க சொல்ல.
என்ன சத்தம் கேக்கு வெளியே?
நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலு.
ஐயா தாத்தா நீங்களா? எங்க வீட்டு முன்னாடி உட்கார்ந்திருக்காரு தாத்தா.
பேத்தி நடந்து வந்தேன் பேத்தி, வர வழியில டொமீல்னு சாக்கடைக்குள்ள மண்டைய விட்டுட்டேன். புடிச்சு அவ்வளோ பேரும் கெட்ட போட்டு விட்டுருக்கானுவோ.
ஐயே தாத்தா, என்ன நாத்த நறுவச்சி தாத்தா. வீட்டுக்கு போங்க, எங்க அம்மா பார்த்தானே ஏசுவா. நீங்க எந்திங்க தாத்தா.
என்ன யாரும் ஏச முடியாது, நான் சிங்கம் இல்லை சிறுத்தை.
ஐயே தாத்தா, நீங்க எந்திங்க முதல்ல, நீங்க வாங்க. எங்க அம்மா பார்த்தானே அவ்வளவுதான். என்ன நாத்த நறுவு, என்னத்த தாத்தா குடிச்சிட்டு வந்திருக்கீங்க? நீங்க எந்திங்க வாங்க, உங்களை வீட்டுல கொண்டு விடுதேன்.
நான் எந்திக்க மாட்டேங்கன்னு. இருக்கவனுக்கு ஒரு வீடு, இல்லாதவனுக்கு தமிழ்நாடு. எனக்கு தமிழ்நாடு மொத்தமும் வீடு. என்னை யாரும் இங்கிருந்து போக சொல்லக்கூடாது.
எடி எடி, இவர் ஏன் இங்க வந்து கிடக்காரு? ஐயையே எங்க அம்மா, எம்மா அந்த தாத்தா எங்கேயோ விழுந்துட்டாவம்மா. அதான் வர வழியில உட்கார்ந்திருப்பாவ, இப்ப போயிருவாவ. எடி இது அந்த மொட்டைக்கு புருஷன் தானே? மரியாதையா போச்சு நீ வீட்ல இருந்து. ஓ என்னத்துக்கு இப்படி வந்து கிடக்காரு? எம்மா நான் அந்த ஆச்சிட்ட போன் போட்டு சொல்லுதே, நீ பேசாம நீ போ, நான் சொல்லுதேன். சொல்லுவ ஒரு மாதிரி. சீக்கிரம் சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது தாத்தாக்கு இருக்க கூடாது. இதுவரைக்கும் இதுவே ஒரு வேலையா போச்சு. வீட்டுல திண்ணையா கட்டி விட்டா அதுவா எல்லாரும் வந்து உட்கார்ந்துருப்பாளுவா. சோ அந்த ஆச்சிக்கு போன் போட்டு சொல்லுவோம். தாத்தா இப்ப நீங்க எந்திக்கல, ஆச்சிக்கு போன் போட்டு சொல்லட்டுமா? சோ இவர் வேற போக மாட்டேங்க, அம்மா வேற யாசி கிழிப்பாளே.
ஹலோ மொட்டாச்சி, இந்த தாத்தா எங்கனையோ ஒரே நாத்தம் சாக்கடைக்குள்ள மண்டைய விட்டு மண்டையில கெட்டு போட்டு எங்க வீட்டு வாசல்ல வந்து உட்கார்ந்திருக்காரு. எங்க அம்மா பார்த்துட்டு போய் யாசுல எந்திரிக்க சொன்னா எந்திரிக்க மாட்டேங்காரு. கொஞ்சம் வந்து தூக்கிட்டு போங்களா.
சவத்தை அங்க வந்தாட்டி கிடக்காடி. இவர் அநியாயத்தில் டெய்லி ஒவ்வொரு வீட்டு வாசல்ல போய் கிடக்காரட்டி. மனுஷ பையன் மக்களை வச்சுக்கிட்டு இங்க போன வீட்டு அவர்கிட்ட கூட சொட்டா குடுக்க அறுப்புல ஓடி வருவாரு.
யாச்சி, இந்த தாத்தா தெளிவாவே இல்ல, உளறிட்டே கிடக்காரு. போன கொடுத்தா பேசுறது நீங்க எங்களை வாங்க ஆச்சி. எங்க அம்மா ஏற்கனவே பார்த்து யாசிட்டு போயிட்டா.
கொம்மை பெரிய பேலஸ் கட்டி வச்சிருக்கானே, வார முட்டி போன வீட்டு இவரோடி கலந்துக்கிட்டு டெய்லி ஒவ்வொரு வீடுனா ஒரு அளவு வேண்டாம். சவத்தை சொட்ட போய் சிறையா இருக்கு போன வீட்டு.
ஆ சரி ஆச்சி, சீக்கிரம் வந்துருங்க.
அம்மா ஐயோ இது வேற எங்க நிக்குவே? இதை விட்டுட்டு போனா ஒரு வழி ஆக்கிருமே. விட்டுட்டு போவாது என்றா சொன்ன அந்த பத்திராளி என்ன செய்யுதுக்கு? சவத்தை அந்த கிழமை வேற அங்கே ஒளிஞ்சு கிடக்காரு. சரி கெட்டு தானே கணக்கு போயிட்டு ஓடி வந்துருவான் வரதுக்கு முன்னாடி.
இங்கே பாரு பத்தி, உங்க ஆச்சிட்ட ஒரு நூறுரூவா கேட்டேன், என்ன அறுத்து கிழிச்சு அனுப்பி விட்டுட்டா தெரியுமா?
தாத்தா கொஞ்சம் சும்மா இருங்க தாத்தா. எங்க அம்மா வெளியே வந்தா யாசுவா. ஆச்சி வர்றது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருங்களா.
ஐயோ ஐயோ எவன் வீட்டு நடைய மிதிக்க கூடாதுன்னு நினைச்சானோ அவன் வீட்டுல வந்து உட்காந்து காற்று வாங்கிட்டு கிடக்கிற மாதிரி கிளட்டு போய் சொட்ட
யாச்சி சீக்கிரம் வாங்க ஆச்சி.
மொட்டை இடி சாப்பிட்டியடி.
சாப்பிட்டு சாப்பிடிச்சிருவாரு. நீர் என்ன சாப்பிட்டு எங்கடங்க வந்து கிடக்கிற நீர்? சொட்ட பய உங்களுக்கு மண்டை உடச்சு என்னத்த கெட்டு போய் சாக்கடைக்குள்ள மண்டையை விட்டேனா உங்களுக்கு மண்டை விடுறதுக்கு ஆள் இல்லாம சாக்கடைக்குள்ளே போய் கொண்டு விட்டுட்டு இருந்தாரு. சீ நாட்டம் முடிஞ்ச மனுஷன் எந்திரிச்சு வாரம் ஐயா வீட்டுக்கு.
இருக்கவனுக்கு ஒரு வீடு.
உங்களுக்கு சுடுகாடு, இருக்கவனுக்கு ஒரு வீடு. சுடுகாட்டுல கொண்டு அடைச்சு விட்டுருவேன். மரியாதைக்கு இப்ப அஞ்சு நிமிஷத்துல எழுந்திரிச்சு வரணும், இல்லைன்னு வையும்.
ஐயையே கூட்டிட்டு போவாங்கன்னு பார்த்தா விட்டுட்டு போறாங்க யாச்சி.
ஏட்டி அவன் வருவான் மட்டும் இழுச்சுக்கிட்டு என்னால போக முடியாது.
ஐயையே யாச்சி, எங்க அம்மா யாசுவா கூட்டிட்டு போங்க தாத்தா.
போகும் பாதை நீல. ஏ ஐயோ ஏ இது என்னது இந்த மாடு செஞ்சு வச்சிருக்குது? ஐயோ கம்பு குச்சியெல்லாம் உடச்சி வச்சிருக்கு, குப்பையெல்லாம் அள்ளி பொறுக்கி வீட்டுக்குள்ள கொண்டு போட்டிருக்கு. ஆச்சி கூட தானே இருந்தாவ. சரிதான். ஐயோ இன்னைக்கு அம்மா வந்து கொன்னு தீத்துருவாளே. என்ன மறுபடியும் உள்ள போது அழகி, ஐயோ பயமா இருக்கு, கடிச்சு கிடிச்சு வச்சிரு முட்டிடக்கூடாது. அழகி ஏன் ஆத்தி குச்சி வாரியில தூக்கிட்டு வந்து உடச்சி போட்டிருக்கு. ஐயோ, குப்பையில போய் மேய்ஞ்சிட்டு கிடக்குது பாரு. ஐயோ, அம்மைக்கு போன் போட்டு சொல்லுவோம். எம்மாடி இவ- ராஜேஸ்வரி, ஏட்டி அக்கா போன இட எக்கா அந்த பக்கம் போ, பயமா இருக்கு. ரா எட்டி முட்டுறம்மு ராசரி எக்கா. எப்பா நல்ல வேலை பத்து நாள் வர முன்னாடி வந்துட்டோம். எ- எ- எங்க போச்சு அளவி? எட்டி அளவி, ஐயோ ஐயோ, இங்கோட தானே நின்னுச்சு. அ- அ- அளவி, இது என்ன நமக்கு வந்த சோதனையா இருக்கு. இது- இது சவத்து மூஞ்சி எங்க போய் தொலைஞ்சுன்னு தெரியல. இது படுத்துக்க பாட்டுக்கு. ஏ அளவி, எட்டி எங்கிட்டி போய் தொலைஞ்சா? ஒருவேளை பஜ்ராளி வந்து தூக்கிட்டு போயிருப்பாளா? இல்லையே, வந்த போன்ல போடுவா. ஐயோ, காணலன்னு போன போட்டு விசாரிச்சிருப்பா. எங்க போய் தொலைஞ்சுன்னு தெரியல. எந்த ஊர்ல போய் எவன் வீட்டுக்குள்ள போய் பாடுபடுத்த போறேன்னு தெரியலையே. ஐயோ அளவி, சவத்து மூஞ்சி அளவி. ஐயோ கடவுளே, இருக்க இல்லை இது வேற.